காரைக்குடியில் உள்ள சம்பை ஊற்று நீரை சட்டவிரோதமாக கோவிலூர் பகுதியில் செயல்படும் தனியார் ரசாயன ஆலை பயன்படுத்துவதாக வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகையிட முயன்ற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் கைது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சியில் பழங்காலமாக மக்கள் பயன்படுத்தி வரும் சம்பை ஊற்று நீரை சட்டவிரோதமாக கோவிலூர் பகுதியில் செயல்படுத்தி வரும் தனியார் ரசாயன ஆலை பயன்படுத்தி வருவதாகவும், இதனால் சம்பை ஊற்று அழிந்து வரும் நிலையில் உள்ளதாகவும், நீர்நிலைகளை மாசுபடுத்தும் தனியார் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் நௌசாத் அலி தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்தினர். தனியாக செல்ல முயன்றவர்கள் காவல்துறை இடையில் மறைத்து கைது செய்தனர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், ஆக்கிரமிப்பாளர்களை கைது செய். உடனே மூடு, உடனே மூடு. நாசப்படுத்தும் கெமிக்கல் ஆலை உடனே மூடு, உடனே மூடு, உடனே மூடு, உடனே மூடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. கெமிக்கல் ஆலை இழுத்து மூடு, கெமிக்கல் ஆலை இழுத்து மூடு. சம்பை நீர் ஊற்றை, சம்பை நீர் ஊற்றை மாசுபடுத்தும் கெமிக்கல் ஆலை உடனே மூடு, உடனே மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. கோவிலூர் கெமிக்கல் ஆலை, கோவிலூர் கெமிக்கல் ஆலை. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு. மாசுபடுத்தும் இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு. குடி நீரை மாசுபடுத்தும்.
ஏறீங்களா?
ஏறீங்களா?